வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம வந்து வாழ்க்கையில் எந்தெல்லாம் அசம்ஷன்ஸ் இருக்கணும், எந்த அசம்ஷன்ஸ் இருந்தால் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்குறோம். நம்ம வந்து லக்கை வரைக்கும் பேசினோம். லக்குங்கிறது வந்து பேசிக்லி லாங் டேர்ம் பிளானிங். நம்ம கரெக்டாக நம்ம செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செஞ்சிட்ருந்தா ஒரு நாளைக்கு நம்மளை லக்கு தேடி வரும். நம்மளுக்கு லக்கும் சான்ஸும் தேடி வரலன்னா நம்ம டெஃபினட்டாக எங்கேயோ தப்பு பண்ணுறோம் அப்படிங்கிற அர்த்தம் உங்களுக்கு தெரியணும். அப்போது நம்ம வந்து நம்மளுக்கு வேணுங்கிற சான்ஸ் நம்மளுக்கு வரலன்னா நம்ம திரும்பி போய் டிராயிங் போர்டில் பார்த்து நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்து அங்கேருந்து முன்னேறது எப்படின்னு பார்க்கணுங்கிறதையும் நம்ம பார்த்தோம். சத்யராஜன் கதையை சொன்னேன். வேறு டேலண்ட்டுங்கிறது ரொம்ப கம்மியாக இருந்தவர், ஒரு சீனில் ரெண்டு சீனில் வரவர் எப்படி ஹீரோ ஆகி ஹீரோக்கு அப்புறமா அவர் லைஃப்பை எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணாருன்னு. ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சத்யராஜ் லைஃப் வாழ்க்கையை ஃபுல்லாக படிச்சீங்கன்னா அதில் லக்குங்கிறதே ரோலே கிடையாது. அவரோட பர்சிஸ்டன்ஸ் தான் அதுக்கு காரணம். அதே மாதிரி எனக்கு கான்ஃபிடென்ஸ் இல்லைங்க, எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறது சும்மா கதை. ஸோ லேக் ஆஃப் கான்ஃபிடென்ஸுங்கிறது is lack of risk taking. அப்படின்னா வாழ்க்கையில் சின்ன ரிஸ்க்கை கூட நீங்கள் எடுக்க தயாராக இல்லைங்கிறது அர்த்தம். அப்சல்யூட்டாக சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது. பல இடத்துல நான் உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சிருக்கிறேன். பணத்தை நீங்கள் பேங்க்கில் போட்டு சேஃபுன்னு நினச்சி ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் வாங்கினா கூட அது நஷ்டம்தான் அப்படிங்கிறத உங்களுக்கு சுற்றி காட்டியிருக்கேன். என்ன பணத்தை கையில் கொடுத்துருவான், அந்த பணத்தில் வாங்கும் தரம் கம்ப்ளீட்டாக போயிடும். ஒரு லிட்டர் பெட்ரோல் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எழுபது ரூபா. இன்றைக்கி அஞ்சு வருஷம் நீங்கள் பேங்க்கில் போட்டிருந்தா வந்த பணம் அந்த பெட்ரோலை கூட கவர் ஆகாதுங்கிறத சொன்னேன். நீங்கள் ஒரு ஒரு வருஷம் கவர் பண்ணி உங்கள் பட்ஜெட்டை எழுதி பார்த்தீங்கன்னா பேங்க்கில் பணத்தை நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டாக போட்டு வச்சுருந்தீங்கன்னா நிச்சயமாக நஷ்டம்தாங்கிறத நீங்களே புரிஞ்சிருப்பீங்க. அதனால் சேஃபுங்கிறது ஒன்றுமே கிடையாதுங்கிறத பிடிக்கணும். நீங்கள் எஃபர்ட்டு தான் எடுக்கணும். முதல் முதல்ல நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணணும்னு டிசைட், நடுவில் அப்புறம் எக்ஸசைஸ்லாம் பண்ணி கோவிட்னால விட்டு திரும்பி ஆரம்பித்தேன். நான் சொல்கிறது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. இனிமேல் நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும், இல்லாட்டா நம்மளுக்கு கஷ்டம் அப்படின்னு நான் டிசைட் பண்ணுறச்ச என்னால் வந்து இங்கேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் கூட நடக்க முடியல. ஒரு சாதாரண மனுஷன் நூறு மீட்டர் ரேஸை பத்து செகண்டுக்கு முன்னாடி முடிச்சிருவாங்க ஒலிம்பிக்ஸில்.
இரநூறு மீட்டரை இருபது செகண்டுக்குள்ளே முடிச்சிருவாங்க. என்னால் முந்நூறு மீட்டர் போகிறதுக்குள்ளே எனக்கு மூச்சு வாங்கிடுச்சு. நடந்து போயிட்டு நடந்து வர முடியல. அன்னைக்கு எனக்கு தெரியும், நான் சொல்கிறது ஆகி பத்து வருஷம் ஆகுது. எனக்கு தெரியும் நான் அங்கே போய் மாட்டினேன்னா இனிமேல் டெஃபினட்டாக பத்து இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் பேசிகிட்டு இருந்திருக்க முடியாது. என் ஹார்ட்டு அன்றைக்கே போயிருக்கும். அப்போது நான் முடிவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஏற்றுவோம்னு. முதல் நாள் மு முந்நூறு மீட்டர் நடக்க முடியலையா, முந்நூற்றம்பது நடப்போம், நானூறு நடப்போம், ஐநூறு நடப்போம்னு மெதுவாக ஏற்றி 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 நடந்து கடைசியில் அஞ்சுலேருந்து ஆறு கிலோமீட்டர் வரைக்கும் கண்டினியூஸாக நடக்க ஆரம்பித்தேன். இது நான் நிச்சயமாக பண்ணது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றினேன். என்னால் என்ன பண்ணியிருக்க முடியும்னா, நான் ஏதோ ட்ரை பண்ணிட்டேன்யா, என்னால் முடியாது, நிச்சயமாக விட்டுட்டேன் அப்படின்னு. இதெல்லாம் பண்ணி உடம்ப ஒரு மாதிரி கண்ட்ரோலில் கொண்டு வந்த சமயத்தில் கோவிட் வந்துருச்சு. கோவிட் வந்தபோது ஒன்றரை வருஷம் ஒரு எக்ஸசைஸும் பண்ண முடியாது. ஏன்னா ஆல்ரெடி இவ்வளோ தூரம் எக்ஸசைஸ் பண்ணி அப்பவும் ஒபேஸ் தான். அதனால் வெளில போய் எங்கேயாவது லங்ஸ் பிடிச்சிக்கிச்சுன்னா ப்ராப்ளம் ஆகிடும்னு என் டாக்டர் சொல்லிட்டான். வேக்சினுக்கு முன்னாடியே எனக்கு கோவிட் வந்துருச்சு. நல்ல காலம் அது பெரிய கோவிடாக இல்லாதனால தப்பிச்சிட்டேன். அதனால் ஒரு ஒன்றரை வருஷம் வீட்டிலேயே பூட்டி வச்சுருந்தாங்க. ஒரு ஆறு மாதம் இங்கே இருந்தேன், ரெண்டு மாதம் பெங்களூரில் இருந்தேன். வீட்டை விட்டே வெளில வர முடியாது. யாராவது பார்க்கணுன்னா கூட என்ன பார்த்துக்கணும். இது முடிஞ்சு வந்த உடனே வேக்சின் போட்டோடனே எலெக்ஷன் வந்துருச்சு. எலெக்ஷனில் ஒரு தொகுதியில் போய் வேலை செய்கிற மாதிரி ஆயிடுச்சு. தொகுதியில் பெருசாக வேலையெல்லாம் கிடையாது, மூக்கை பிடிக்க திங்கிறது தான் வேலை. ஏன்னா காரில் தான் எல்லா இடத்துக்கும் போவோம். சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோ ஏறிட்டேன். திரும்பி நான் முன்னாடி இருந்த லெவலுக்கு போயிட்டேன். அப்போ என் டாக்டர் என்ன சொல்லிட்டான், இது மாதிரி இருந்தால் நீ காலின்ட்டான். நீ எய்தர் பெராட்டிக் சர்ஜரி பண்ணி சரி பண்ணிக்க, இல்லாட்டா உன் லைஃப்பை மாற்றிக்கன்னு. ஸோ நான் அப்போ வந்து பெராட்டிக் சர்ஜரிங்கிறது not an option, லைஃப்பை மாற்றிக்கணும்னு திரும்பி முதலேருந்து எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பித்தேன். திரும்பி கஷ்டப்பட்டு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் ஃபஸ்ட்டு லெவலுக்கு தான் வந்து சேர்ந்தேன். ஸோ நான் நடுவில் ஒன்றரை வருஷம் விட்டத்துனால திரும்பி பண்ண ஆரம்பித்தோம். கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ரிஸ்க் எடுக்க எடுக்க நம்மளால் பெட்டராக பண்ண முடியும். இதுதான் என் ட்ரைனர் எனக்கு சொல்லி கொடுத்தது. இதே பாடம் தான் வாழ்க்கையில். நீங்கள் ரிஸ்க் எடுக்கலைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், ஸ்கில்லாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் உங்களுக்கு டெஃபினட்டாக நீங்கள் ரிஸ்க் எடுக்கணும். ரிஸ்க்குனா உடனே கடனை வாங்கி அஞ்சு லட்ச ரூபா பேங்க்கில் போட்டு ஸ்டாக் மார்க்கெட்டில் எஃப்என்டோ ஆகிட சொல்ல, அது முட்டாள்தனம். நம்மளுக்கு தெரியும் பத்து ரூபாய்க்கு இந்த ஸ்டாக்கோட விலை பத்து ரூபா, ஆனால் விலை அஞ்சு ரூபா கிடைக்கிது. அஞ்சு ரூபா பொருளை வாங்கிட்டு பொறுமையாக உட்காந்துட்டு இருந்தால் அது பத்து ரூபாய்க்கு போகும். நம்மளுக்கு தேவைன்னா பத்து ரூபாய்க்கு விற்றுட்டு வெளில வந்துடலாம். அதுதான் ரிஸ்க் எடுக்கிறது சொல்கிறது. உடனே நான் சொன்னார் சார் சொன்னாருன்னு அஞ்சு லட்ச ரூபாயை கடனை வாங்கி ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டு வயட சொல்லலை உங்களை.
அதனால் படிப்பும் சரி, கேரியரும் சரி, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் முன்னேற முடியும். ஒரே நாளில் ரோமபூரியை கட்ட முடியாது. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, Rome was not built in a single டேன்னு. அது மாதிரி உங்கள் லைஃபோட கேரியரை நீங்கள் மாற்ற முடியாது. நான் வெயிட்டு போட்டது இருபது வருஷமாக நான் சாப்பிட்டது ஓவராக. ஒன்றரை வருஷம் நான் சாப்பிடாம இருந்ததுனால வெயிட்டு ஃபுல்லாக குறையாது. அட்லீஸ்ட் அஞ்சு வருஷம் ஒழுங்காக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் மேனேஜ் பண்ணால் தான் கொஞ்சமாவது டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போது ரெண்டு வருஷம் ஆயிருக்கு. இன்னும் ஒரு மூணு வருஷம் நான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிக்கிட்டே போனால் தான் ஒரு நல்ல டிஃப்ரென்ஸு எனக்கே தெரியும், எனக்கே ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். சரி, எனக்கு கான்ஃபிடென்ஸே இல்லை, நான் எங்கேயுமே ப்ராக்ரஸ் பண்ணலன்னு இன்றைக்கி நிறுத்திட்டா நான் திரும்பி பழைய லெவலுக்கு போக வேண்டியதுதான். இதுதான் நம்மளுக்கு உங்களுக்கு என் லைஃப்லேயே நான் சொல்லிக் கொடுக்குற பாடம். கொஞ்சமாக கொஞ்சமாக ரிஸ்கை ஏற்றிக்கிட்டே போங்க. எனக்கு நிம்மதியே இல்லை, எனக்கு வந்து மைண்டு பீஸ்ஃபுல்லாக இல்லைன்னா உங்கள் ஹேபிட்ஸ் ஹெல்த்தியாக இல்லைங்கிறது தான் அர்த்தம். ரெகுலராக மினிமமாக நீங்கள் டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறீங்களா? ஒரு நாளைக்கு ஏழு ஹவர் தூங்குறீங்களா? மினிமம் ஒரு மனுஷன் ஆறுலேருந்து ஏழு ஹவர் தூங்கலைன்னா நாலு நாளைக்கு மூணு ஹவர் தூங்கினான்னா தண்ணி அடித்த மாதிரி ஆகிடும். ரெகுலராக கரெக்டான டைமில் இருந்து கரெக்டான டைமில் தூக்குறீங்களா? ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுறீங்களா? உடல் பயிற்சி மட்டும் பண்ணால் போகாது, உங்கள் மூளைக்கு ஏதாவது வேலை கொடுக்குறீங்களா? மூளைக்கு வேலை கொடுக்கறதுங்கிறது படிக்கிறது, கணக்கு போடுறது, இது மாதிரி ஏதாவது வேலை கொடுக்குறீங்களா? இதெல்லாம் நீங்கள் பண்ணலைன்னா உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக வேலையே செய்ய முடியாது. உங்களால் உங்கள் ஃபோனில் சோஷியல் மீடியா பார்க்க முடியாமல் ஒரு மணி நேரம் இருக்க முடியுமா, ரெண்டு மணி நேரம் இருக்க முடியுமாங்கிறதெல்லாம் நீங்கள் தான் டெஸ்ட் பண்ணிக்கணும். ஒரு ரெண்டு ஹவர் நான் யூடியூப் பார்க்க மாட்டேன், ஃபேஸ்புக் பார்க்க மாட்டேன், என் இமெயில் செக் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தான் பண்ணணும். நம்ம இப்போ எந்த வேலையை செய்கிறோமோ அதில் ஃபோக்கஸ் பண்ணணும். மனங்கிறது ஒரு குரங்கு. ஆதிசங்கரர் சொன்னது, இது சாதாரண குரங்கு இல்லை, கல் குடித்த குரங்கு. சாதாரண குரங்கே ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடு தாவும், கல் குடித்த குரங்கு பல இடத்துல தாங்கும். அந்த கல் குடித்த குரங்கை தேள் கொட்டினா எப்படி குதிக்குமோ அது மாதிரி நம்ம மனசு. அதனால் மனசை ஒரு இடத்துல கொண்டு வந்து ஸ்திலையாக நிறுத்துறது தான் ஸ்கில்லு. அதை கொண்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மன நிம்மதிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். இது உங்கள் கையில் தான் இருக்குது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. உங்கள் கமெண்ட்ஸ் எழுத மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ Trivandrum M P at Gmail dot காம்னு கீழே மெயில் ஐடி இருக்குது. அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.